ஏழு ஏக்கர் விவசாய நிலத்தை போலி பத்திரப்பதிவு செய்ததை ரத்து செய்ய வலியுறுத்தி பல்லடம் சார்பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் தர்ணா. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சென்னிமலை பாளையத்தில் வசித்து வரும் தேவசிகாமணி என்பவருக்கு கணபதிபாளையம் என்ற கிராமத்தில் சொந்தமாக ஏழு ஏக்கர் நிலம் உள்ளது. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு இந்த நிலத்தை தேவசிகாமணி விலைக்கு வாங்கியதாகவும், அதில் தொடர்ச்சியாக விவசாயம் செய்து வந்ததாகவும், இந்நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு முத்து சுப்பிரமணியம் என்பவருக்கு அந்த இடம் பத்திரப்பதிவு செய்யப்பட்டதாகவும், போலியான பத்திரம் தயாரித்து அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு மாறாகவும் சட்டத்திற்கு புறம்பாகவும் மோசடியாக பல்லடம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் போலி பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாய தேவசிகாமணி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட பதிவாளரிடம் பலமுறை மனு அளித்தும் போலியாக தயாரிக்கப்பட்ட பத்திரம் ரத்து செய்யப்படவில்லை எனவும் அதை ரத்து செய்யக்கோரி இன்று பல்லடம் சார்பதிவாளரை சந்தித்து மனு அளித்தனர். மோசடி செய்து தயாரிக்கப்பட்ட போலி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டுமென வலியுறுத்தி விவசாயிகள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் காவல்துறையினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையில் நடத்தினர். போலி பத்திரம் தயாரித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை உறுதியளித்த பின் விவசாயிகள் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டனர்.
எப்படி சொத்தை எப்படி பாதுகாக்கிறது? பாதுகாக்க தம்பி அங்கேயே உட்காரலாம், வேற மாதிரியே போவாங்க.
போயிருக்கு சொல்லுவீங்களா சார்?
நீங்க எங்களை மிரட்டியே சொல்லி பார்த்தீங்கன்னா மிரட்டி
ஒரு ஈஸியா பார்க்காம நீங்க பண்ணுவீங்க. போலீஸ் பட்டா மட்டும் வச்சுட்டு முன்னாடி டாக்குமெண்ட் எதுவுமே இல்லாம பண்ணுவீங்கன்னா அதுக்கு எதுக்கு நாங்க இத்தனை பண்ணணுங்க?
மிரட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா?
ப்ளீஸ் சொல்றத கேளுங்க.
நாங்க எதை கேட்கணுங்க? இதை சரியா தவறான்னு மூணு மாசமா நடந்துட்டு இருக்கோம். பாதிக்கப்பட்டது நாங்க. நாங்க எப்படி நாங்க இதை கேட்கறதுங்க?
உங்க சொத்து போனா எங்களுக்கு தெரியும்.
நீ ரிப்போர்ட் வந்து கதை எல்லாரும் தெரியும். ஆமா இல்லைங்கிற ஒரு முடிவு சொல்லுங்க சார். பேசிட்டு இருப்பாங்கன்னா ஒரு ஈஸியா பார்க்காம நீங்க டாக்குமெண்ட் பண்ணுவீங்க. நாங்க வந்து உட்கார்ந்து பேசிட்டே இருப்போம். இருக்கிற எல்லா வேலையும் விட்டு போட்டு மாச கணக்குல வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருப்போம் சார்.
மூணு மாசமா நடந்துட்டு இருக்குதுங்க சார்.
நாங்க எத்தனை மாசம் நடக்கிறதுங்க?
மூணு மாசமா நடந்துட்டு இருக்குதுங்க.
நாங்க எத்தனை மாசம் நடக்கிறதுங்க? உங்களோட சொத்தாங்க சார். நீங்க பண்ணிருக்கீங்களங்க, இங்க ஆபீஸ்ல நடந்திருக்கலங்க. இது ஒண்ணு இல்லைங்க சார், ஊர் ஊரா இதான் பண்ணிட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க முடிஞ்சுன்னா கேட்கறேன், இல்லாட்டி அவன் என்ன போய் நாட்டுக்கு சாகிறதாங்க இருக்கிற சொத்து விட்டு போட்டு.
பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க மூணு மாசமா நடந்துட்டுங்க. கொண்டு உள்ளே கூட்டிட்டு ஆபீஸ் ஆபீஸ்ல சுத்திட்டு இருக்கிறாங்க.
இந்தாங்க எல்லா டாக்குமெண்ட் இருக்குங்க, எனக்கு பதில் சொல்லுங்க.
ரிட்டர்ன் பதிலும் எழுதி கொடுக்குறாங்களாமா?
இப்ப
எழுதி கொடுத்தாலும் நமக்கு திருப்தி இருந்தா அந்த பதிலை வாங்கிட்டு மேல போவா. கரெக்டான பதில் இல்லாம இருந்தா இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
இத்தனோண்டு ஒரு பின்ன ஒரு எழுத்து பிழை இருந்தா கூட போயிட்டு வாங்க, நான் அத்தனை கேட்கறேன். ஒரு ஈஸில நம்ம பேர் இருக்கு, அதை பார்த்து ஈஸில இப்ப எடுத்தாலும் இவங்க ஆன்லைன்ல போட்டாலும் யார் போட்டாலும் வருது. ஈஸில பேர் இருக்கிறப்ப இவங்க வாட்டுக்கு இன்னொருத்தர் டாக்குமெண்ட் பண்ணி தராங்கன்னா இது நம்ம ஊர் எங்க போகுதுங்க? ஒண்ணு முடியாத போய் நாட்டுக்கு சாகிறது அந்த சொத்தை அவன் பேர் எழுதி வித்துட்டு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து குடி.
இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அவங்க குடியிருக்கிறாங்க.
அங்க உள்ளுக்குள்ள இருக்கிற ஜிபிஎஸ் போட்டோல இத்தனோண்டு ஒரு டேட் மாறிச்சுன்னா ஈஸி நம்ம போய் எடுத்துட்டு வரோம்.
பரிசுல என்னாச்சு?
ஒரு பாஞ்சு நாளைக்கு உள்ள ஈஸி வரலைன்னா மறுபடியும் எடுத்துட்டு வாங்க, அத்தனை தடவை அனுப்பிச்சு விடுறாங்க. இங்க ஈஸி போட்டு அவங்க பார்த்து தானே டாக்குமெண்ட் பண்ணணுங்க.
இவங்க தப்பா பதிவு பண்ணுவாங்க, நம்ம கோர்ட்டுக்கு போறோம்.
தப்பா பதிவு பண்ணுவாங்க, நம்ம வேணா கோர்ட்டுக்கு போய்க்கிறது.
கோர்ட்டுக்கு போறோம். அங்க போய்
இவங்க ஜாலியா இங்க உட்காந்து எல்லாம் காசு வாங்கி கையெழுத்து போட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம போய் எல்லா பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறது.
இவங்களுக்கு தான் இந்த பூமியில பார்த்துக்கிட்டதுன்னு வருது. அந்த கேஸே என்னன்னா, உங்கள் தாத்தா விற்றது தப்பு, அவங்ககிட்ட இருந்து வாங்கினது தப்பு அப்படிங்கிறது கேஸ். இல்லை, அதெல்லாம் சரியானது தான், இந்த பூமிக்கு எங்களுக்கு தான் பாசிப்பட்டதுங்கிறது தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு வருது. ஏன்னா வித்த சொத்துக்கோ மிச்சத்துக்கோ.
நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம், எங்கள் சங்கத்தைச் சேர்ந்த பல்லடம் பகுதியைச் சேர்ந்த தெய்வசிகாமணி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழில் இங்கே பத்திரப்பதிவு செய்து அவர்களுடைய பூமி ஏழு ஏக்கரா அவர் அவர் குடியிருந்து விவசாயம் செய்து வருகிறார். அந்த பூமியில் போலி பத்திரம் தயாரித்து பல்லடம் தாலுகா பத்திர பதிவு அலுவலகத்தில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் பட்டாவை வைத்து பத்திரம் பதிவு செய்துள்ளார்கள். இந்த போலி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர், திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல் வந்து தாசில்தார் ஆஃபீஸில் மனு கொடுத்துருந்தோம். இந்த மனுவுக்கும் பதில் இல்லை. இதுக்கும் பத்திரப்பதிவு அலுவலகத்திலையும் மனு கொடுத்துருந்தா மூணு மாத காலமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆகவே இன்றைக்கி வந்து நாங்கள் மனு கொடுத்ததை நடவடிக்கை எடுக்காமல் பழைய பத்திரம் போலி பத்திரத்தை ரத்து பண்ணி உரிமையை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம். அப்படி இல்லாட்டி இந்த அலுவலகத்தை விட்டு நாங்கள் வெளியில் போக மாட்டோம். பத்திர அலுவலகத்தில் மிகப்பெரிய நாங்கள் ஆர்ப்பாட்டம் முற்றுகை போராட்டம் செய்யறதுக்கு நாங்கள் தயார் நிலையில் உள்ளோம். அதனால் வந்து உடனடியாக வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்னு நாங்கள் தொடர்ந்து மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு உண்மையான நிவாரணம் கிடைக்க வரைக்கும் நாங்கள் போராடுவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
பல்லடம் வட்டம் கணபதிபாளையம் கிராமம் காசா நானூற்றி முப்பத்தி ஐந்து காலை பூமி ஏழு ஏக்கர் பதினேழு சென்ட் நிலமானது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கிரையப்பத்திரத்தின்படி எனக்கு பாத்தியப்பட்டது. அந்த நிலம் எனக்கு விற்பனை செய்து செய்தவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அது பாத்தியப்பட்டது. அது கோவை நீதிமன்ற தீர்ப்பின்படியும் சென்னை நீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படியும் அவர்களுக்கு பாத்தியப்பட்டது. இவைகளையெல்லாம் ஆய்வு செய்து வழக்கறிஞர்களினுடைய லீகல் ஒப்பீனியன் பெற்றதற்கு பின்னால் நான் அந்த நிலத்தை இரண்டாயிரத்தி ஏழில் கிரயம் பெற்றேன். என்னுடைய அனுபவத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை சிங்கனூரைச் சேர்ந்த முத்து சுப்பிரமணியம் என்பவர் மோசடியாக பட்டா மாறுதல் செய்து கொண்டு அந்த பட்டாவை மட்டும் வைத்துக்கொண்டு வேற எந்த விதமான அவருக்கு இந்த பூமி சம்பந்தமானது உரிமையானது என்பதற்கான எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல், பத்திரங்களும் இல்லாமல், மூலப்பத்திரங்கள் இல்லாமல் அவர் இந்த பல்லடம் சார்பதிவாளர் அலுவலகத்திலே தன்னுடைய மகன் மகள் பெயருக்கு மோசடியாக அவர் செட்டில்மெண்ட் கிரயம் செய்திருக்கிறார். அதுவும் அந்த இடத்தில் ஏழாயிரம் சதுரடிக்கு மேலாக இடம் இருக்கிறது. அந்த கட்டிடங்களை காட்டாமல் பக்கத்து இடத்திலே இருந்து எடுத்த ஜிபிஎஸ் இருப்பிட போ புகைப்படத்தை இணைத்து மோசடியாக பத்திரம் எழுதி அதை சமர்ப்பித்து இங்கே பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பல்லடம் சார்பதிவாளர் அலுவலகத்திலே உள்நோக்கத்தோடு இந்த சட்டத்திற்கு புறம்பாக இந்த பத்திரப்பதிவை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த பத்திரப்பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் ஏ எஸ் பாபு அவர்களுடைய தலைமையிலே தற்பொழுது சார்பதிவாளர்கள் அவர்களை அணுகி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் இப்பொழுது பதில் அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி எங்களுக்கு சாதகமான நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நியாயம் கிடைக்கின்ற வரைக்கும் நாங்கள் இந்த அலுவலகத்திலே தொடர்ந்து போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.